தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான்என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை.
தென்புலத்தார், தெய்வம், விருந்தினர், சுற்றார், நான் என்ற ஐவகையிடத்தும் அறநெறி தவறாமல் போற்றுதல் சிறந்த கடமையாகும். இதனை ஒரு கதையின் மூலமாக காண்போம். முன்னொரு காலத்தில் காசிராஜன் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவனிடத்தில் இருந்த கெட்ட குணங்களால் அனைத்தையும் இழந்து தற்பொழுது தனித்து வாழ்கிறான். அவனைப் போல் யாரும் வாழக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே மாணவர்களை ஒழுங்குபடுத்தினார் ஆசிரியர். அப்பொழுது ஒரு மாணவன் எழுந்து, ஐயா வணக்கம். அடிக்கடி காசிராஜனை உதாரணம் சொல்லி பாடம் நடத்துறீங்க. யார் அந்த காசிராஜன்? என்ன தவறு செய்தான் என்று கேட்டான். எவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தன்னை சுற்றி உள்ளவர்களிடத்தில் அறத்தோடு நடக்கவில்லை என்றால் இதுதான் நிலை. தன் குடும்பத்திடமும் தெய்வத்திடமும் விருந்தினரிடமும் சுற்றத்தாரிடமும் தன்னிடமுமே அறநெறியிலிருந்து தவறாது நடக்க வேண்டும். இல்லையேல் அனைத்தையும் இழந்து தனிமரமாக மாறிவிடுவோம் காசிராஜனைப் போல என்றார் ஆசிரியர். அறநெறியோடு வாழ்பவனே சிறந்த இல்லத்தான்.